நெட்வொர்க் இல்லாமல் பணம் அனுப்புவது எப்படி? இந்தியாவில் பணம் அனுப்புவதற்கு யூபிஐ வழியாக பணம் அனுப்பும் வசதி உள்ளது. இது இணையம் இல்லாமலும் வேலை செய்யும். இது இணையம் இல்லாமல் சிஎம் வழியாகவே பண பரிமாற்றம் செய்யும் நுட்பம். இரண்டாம் U P I lite offline mode app வழியாக, ஆனால் நெட்வொர்க் இல்லாமல். யூபிஐ லைட் என்பது சிறிய தொகைகளை இருபது ரூபாய் வரை பிஐஎன் இல்லாமல் அனுப்பும் வசதி. சில வங்கி செயலிகளில் பேடிஎம், பீஹிம், போன் பே ஆஃப்லைன் மோட் வசதி உள்ளது. இதில் நீங்கள் உங்கள் யூபிஐ லைட் பையில் முன்பே பணம் சேர்த்திருக்க வேண்டும். பின்னர் இணையம் இல்லாமல் கே ஆர் கோட் ஸ்கேன் செய்து பணம் அனுப்பலாம். இதற்கும் இன்டர்நெட் தேவைப்படாது. ஆனால் லைட் வாலெட்டில் முன்பே பணம் உள்ளதா என்பது முக்கியம். எதை தேர்வு செய்வது? முறைகள் இணையம் தேவைப்படுமா? பாவனை வகை யூபிஐ ஒன்று இரண்டு பே ஐவிஆர் தேவையில்லை. சாதாரண போன்களுக்கு யூபிஐ லைட் ஆஃப்லைன் தேவையில்லை. ஸ்மார்ட் போன் வைத்தவர்களுக்கு கவனிக்க வேண்டியவை: N F T I M P S, P R, T G S போன்ற வழிகளில் பணம் அனுப்ப இணையம் அவசியம். யூபிஐ ஒன்று இரண்டு மூன்று பே ஐவிஆர் வசதி எல்லா வங்கிகளும் ஆதரிக்காது. உங்கள் வங்கி இணைந்துள்ளதா என சரிபார்க்கவும். யூபிஐ லைட் கூகுள் பே இல் இல்லை. ஆனால் ஃபோன் பி, பேடிஎம், பிஹெச்ஐஎம் ஆப்பில் உள்ளது. உதவி தேவைப்பட்டால் உங்கள் வங்கியின் கணக்குச் சேவை எண்ணை அழைத்து யூபிஐ நூத்தி இருபத்தி மூணு பே பற்றி கேட்கலாம். தொடர்ந்து விரிவாக தெரிந்து கொள்ள வேண்டுமா? உங்களிடம் இருக்கும் கைபேசி வகை, கீபேட் ஸ்மார்ட் போன் அடிப்படையில் வழிகாட்டலாம்.